தெய்வத்தான் ஆகாதமையினால் மனிதரால் செய்கதுங் கூடா தொழில். குறள் 620. குறளின் அர்த்தம், கடவுள் ஒப்புக்கொள்ளாவிட்டால் மனிதன் எதை செய்தாலும் நிறைவேறாது. இயேசுவைப் போல கடவுளுடைய சித்தத்தை நாடி வாழ வேண்டும். இனி லூக்கா நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 31 முதல் 37 வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேயை ஓட்டுகின்ற பொழுது பேய் கூறிய வார்த்தை, நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர். கடவுளுக்கு அர்ப்பணமான ஒருவரால் தான் எல்லா விதமான தீய சக்திகளையும் எல்லா விதமான தீமைகளையும் ஒழிக்கக்கூடிய ஆற்றலும் சக்தியையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஒவ்வொருவருமே கடவுளுக்கு அர்ப்பணமானவர்களாக இருக்கிறோம். நான் எப்பொழுது இந்த பேயையும் தீய சக்தியையும் ஓட்டுவதற்கு தேவையான வல்லமை ஆற்றலையும் பெற்றுக்கொள்ள முடியும் என்று பார்க்கின்ற பொழுது, நாம் நம்மை முழுவதுமாக கடவுளுடைய திருவுளத்திற்கு, கடவுளுடைய விருப்பத்திற்கு, கடவுளிடம் நம்மை முழுவதுமாக கையளிக்கின்ற பொழுது நாமும் எல்லா விதமான அருளையும் ஆசீரையும் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு சில நேரங்களிலே நாம் நம்முடைய சுயநலத்திற்காக நம்முடைய தனிப்பட்ட தேவைகளை நிறைவேற்றுவதால் நமக்குள்ளே உண்மையான அர்ப்பணிப்பு இல்லாமல் இருக்கின்ற பொழுது கடவுளிடமிருந்து வரக்கூடிய அந்த உண்மையான சக்தியும் ஆற்றலையும் நம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை. எனவே இந்த நாளிலே திருக்குறளும் ஆண்டவர் இயேசுவும் நமக்கு தரக்கூடிய ஒரு மைய சிந்தனை, நீங்கள் எப்பொழுது உங்களை முழுவதுமாக கடவுளிடம் தற்கையளித்து விடுகிறீர்களோ அந்த நொடி பொழுதிலே எல்லா விதமான தீய சக்திகளையும் பேய்களையும் ஏன் இறந்தவர்களை கூட உயிர்த்தெழச் செய்யக்கூடிய ஆற்றலையும் சக்தியையும் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இந்த நாளிலே நாம் நம்மை முழுவதுமாக இறைவனுக்கு கையளிக்க தேவையான அருள் வேண்டி இறைவன் நோக்கி மன்றாடுவோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்க்க கார்மல் அன்னை TV சேனலை பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.